ஈரோடு தேர்தல் முடிவு நல்லாட்சிக்கு மக்கள் தரும் மதிப்பெண் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதியில் பிரச்சாரம் நாளை நிறைவடைவதையொட்டி கட்சி தொண்டர்களுக்கு அவர் கடிதம் எழுதியுள்ளார். ஈரோடு கிழக்கு தொகுதியில் செயல்படுத்தப்பட்டுள்ள திட்டங்களையும் அவர் பட்டியலிட்டுள்ளார். அரசின் மீதுள்ள நம்பிக்கை ஆதரவுகளை சிதைக்க நாளொரு அவதூறு பொழுதொரு பொய் பரப்பப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். ஓர் அரசியல் பெருவெளிச்சத்தை கொண்ட ஒரு புதிய அரசியல் அதிகார பாதையை 2026 தேர்தலில் நாம் உருவாக்கி காட்டுவோம் என்று தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் கூறியுள்ளார். கட்சியின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவையொட்டி தொண்டர்களுக்கு அவர் கடிதம் எழுதியுள்ளார். தனி மனிதர்களுக்கு எதிரான அரசியலை தவிர்த்தே வருவதாக கூறியுள்ள விஜய் இனியும் இப்படியே தொடர்வோம் என்றும் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் இன்று அனைத்து பத்திரப்பதிவு அலுவலகங்கள் செயல்படும் என்று அரசு அறிவித்துள்ளது. பொதுமக்களின் நலன் கருதி விடுமுறை நாளான இன்று பத்திரப்பதிவு அலுவலகங்கள் செயல்படுகின்றன. இன்று பணியாற்றும் அலுவலர்களுக்கு வேறொரு நாளில் விடுப்பு வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு கூறியுள்ளது. தர்மபுரியில் உணவு பாதுகாப்புத்துறை சார்பில் நியாய விலைக்கடை விற்பனையாளர்களுக்கான அடிப்படை பயிற்சி நடைபெற்றது. தர்மபுரி மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை சார்பில் காரிமங்கலம் மற்றும் பாலக்கோடு தாலுகாக்களில் பணியாற்றும் நியாய விலைக்கடை ஊழியர்களுக்கு காரிமங்கலம் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் உணவு பாதுகாப்பு மேற்பார்வையாளர் அடிப்படை பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. பயிற்சியில் நியாய விலைக்கடை விற்பனையாளர்கள் தாங்கள் பணிபுரியும் கடைகளில் பின்பற்ற வேண்டிய பொருள் மேலாண்மை, பொருட்கள் இருப்பு வைத்தல், கையாளுதல், பராமரித்தல் உள்ளிட்டவை குறித்து தெளிவாக எடுத்துரைக்கப்பட்டது. இந்த பயிற்சி முகாமில் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். உதகையில் அரசு பேருந்துகள் மற்றும் சுற்றுலா வாகனங்களிலிருந்து தடை செய்யப்பட்ட நெகிழி பொட்டிகள் பறிமுதல் செய்யப்பட்டதுடன் 34,500 ரூபாய் தண்டமும் வசூலிக்கப்பட்டது. சுற்றுலா தலமான நீலகிரி மாவட்டத்தில் 19 வகையான நெகிழி பொருட்கள் பயன்படுத்துவதற்கு தடை செய்யப்பட்டுள்ளது. மேலும் நீதிமன்ற உத்தரவுப்படி மாவட்டம் முழுவதும் தடை செய்யப்பட்ட நெகிழி பொருட்கள் குறித்து அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் கோட்டாட்சியர் சதீஷ் தலைமையில் வாகன சோதனை நடைபெற்றது. அப்போது அரசு பேருந்துகள், சுற்றுலா வாகனங்கள் உட்பட 120 வாகனங்களில் அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். இதில் பயணிகளிடமிருந்து தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டதோடு அபராதமும் விதிக்கப்பட்டது. தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தையொட்டி திருவள்ளூரில் செவிலியர் கல்லூரி மாணவ மாணவியர் நடைபயணம் மேற்கொண்டு பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இதில் தனியார் பல்கலைக்கழகத்தின் நாட்டு நலப்பணி திட்ட ஒருங்கிணைப்பாளர்கள், முதல்வர்கள், பேராசிரியர்கள், மாணவர்கள் என சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஜனப்பஞ்சத்திரம் தொடங்கி அழிஞ்சிவாக்கம் வரை நடைபெற்ற இந்த நடைப்பயணத்தில் சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை மாணவர்கள் கைகளில் ஏந்திச் சென்றனர்.
நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தின் அருகே உள்ள வளையக்காரனூரில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் காளை முட்டி ஒருவர் உயிரிழந்தார். ஜல்லிக்கட்டு பேரவை சார்பில் நடைபெற்ற இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை மாநில ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் தொடங்கி வைத்தார். சுமார் 600 காளைகள் பங்கேற்ற இந்த போட்டியின் போது ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த தாமஸ் ஆல்வா எடிசன் என்ற இளைஞரை காளை முட்டியது. இதில் படுகாயமடைந்த அவர் ஈரோடு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்தார். இதுகுறித்து குமாரபாளையம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திருச்சியில் சாலை பாதுகாப்பு மாதத்தையொட்டி மாநகர காவல்துறை சார்பில் சாலை பாதுகாப்பு குறித்து இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. திருச்சி நீதிமன்ற வளாகம் அருகில் உள்ள எம்ஜிஆர் சிலை அருகில் இருந்து தொடங்கி இந்த விழிப்புணர்வு பேரணியை மாநகர காவல் ஆணையர் காமினி தொடங்கி வைத்தார். இதில் தலைக்கவசம் அணிவது, சாலை விதிகளை மதிப்பது உள்ளிட்டவை பல்வேறு விதிமுறைகள் குறித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. 100க்கும் மேற்பட்ட காவலர்கள் பங்கேற்ற இந்த பேரணி டிவிஎஸ் டோல்கேட் வழியாக சென்று அண்ணா விளையாட்டு அரங்கில் நிறைவு பெற்றது. 19 வயதிற்குட்பட்டோருக்கான மகளிர் கிரிக்கெட் T20 இறுதிப் போட்டியில் இந்திய தென்னாப்பிரிக்க அணிகள் மோதுகின்றன. மலேசியாவின் கோலாலம்பூரில் இன்று நண்பகல் 12 மணிக்கு இந்த போட்டி நடைபெற உள்ளது. நிக்கி பிரசாத் தலைமையிலான இந்திய அணி இந்த போட்டித் தொடரில் தோல்வியை சந்திக்காமல் முழுமையாக ஆதிக்கம் செலுத்தி வருகிறது.